శ్రీగరుభ్యో నమ శివతృణీయ ప్రదృష్టం సర్వల్యాణమూర్తి పరశుకమహస్త మూషిఖం మోదగ హనా అరుణకమాం వ్యాళలంభోధర మమ హృదయ నివాసం శ్రీఘణేశం నమామీ నమో వ్రాతపదహే నమో గణపతహే ನಮ ಪ್ರಪದೇ ನಮಸ್ತೆ ಅಸ್ತು ಲಂಭೋದರಗವಿನಾಶಿ ಶಿವಸುಧಾ ಶ್ರೀ ಮರಧಮೂರ್ತೇ ನಮೋ ನಮಃ ಶ್ರೀಗುರುಭ್ಯೋ ನಮಃ ಗುರುರ್ಬ್ರಹ ಗುರುರ್ವಿಷ್ಣು ಗುರುದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರುಸಕ್ಷಾತ್ ಪರಂ ಬ್ರಹ್ಮ ತಸ್ ಗುರುವೇ ನಮಃ ಎಲ್ಲ ಮುಲ್ಲ விநாயக பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் அன்னை வாராகியை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய பிரிட்டன் பக்தி தமிழ் சேனல் நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் தாம்பரம் வாராகிசனேசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம மே மாத ராசி பலன்கள் அன்பு நேர்களை இந்த மே மாதம் ரொம்ப எதிர்பார்ப்போடு தொடங்கப்படுகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மே மாசத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம் குரு பயிற்சி நடந்திருக்குது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த குரு பயிற்சிக்காக நாம் ஒரு மிகப்பெரிய பரிகார யாகம் கூட நம்ம நடத்துகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் செய்கிறோம் ஸோ அதனால் நீங்கள் நல்லா நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டு இருக்கீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்போது குரு பகவான் பயிற்சி அடைந்திருக்கிறார் உலகமே ஒரு ஒரு சேஞ்சஸ் ஒரு நல்ல சேஞ்சஸ் ஏற்பட போகுது உலகத்தில் நடக்கக்கூடிய போர் பதற்றங்கள்லாம் இனிமேல் தனியக்கூடிய காலம் ஏன்னா செவ்வாய் வீட்டில் குரு இருந்ததால் சனி சவாய் சேர்க்கை இருந்ததால் அந்த போர் எல்லாம் நிறைய நடந்தது இந்த உக்ரைன் போராகட்டும் அல்ல ஹமாஸ் இஸ்ரேல் போராகட்டும் இந்த போர் பதற்றங்கள்லாம் எல்லாம் குறைவதற்கான வாய்ப்பா உலகத்துக்கே ஒரு நல்லது நடக்க போகுது வேர்ல்டு இந்த பிரபஞ்சத்திற்கு இந்த பூமிக்கே கூட ஒரு நல்ல காலம் ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் நாம சொல்லணும் அப்ப இந்த பிரபஞ்சம் இந்த பூமிக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு சொன்னால் பூமியில் தான் நம்ம இருக்கோம் அப்ப நம்ம எல்லாருக்குமே கூட எல்லா ஜீவராசிகளுக்கும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் அப்ப இந்த பூமியில் இருக்கக்கூடிய புல் பூண்டு பூச்சிலிருந்து எல்லா தாவரங்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுது அப்ப இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் முன்னேற்றத்திற்கான ஒரு மாதம் நிறைய மாற்றங்கள் நிறைந்த மாதம் நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா அல்லது நாங்கள் ஒரு நல்ல குடும்பசாமி நல்ல ஒரு வளர்ந்த ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலியர் ஒரு ஃபேமஸான ஃபேமிலி அல்லது ஒரு நல்ல சத்தான கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு ஃபேமிலி அழகான குடும்பம் பட் இப்போது கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருக்கு ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது அப்போ எங்களுக்கு ஏதாவது மாற்றம் நகரமா எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா எங்களுக்கு ஏதாவது கை கொடுக்க முடியுமா இந்த மாதிரி எதிர்பார்ப்போடு பல கஷ்டங்கள்ல இருந்து கண்ணீரோடு மனவேதனையோடு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு யாரெல்லாம் காத்து இருக்கிறீர்களோ அது குடும்பமா இருக்கலாம் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம் உறவு முறைகளை வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் மேக்சிமம் கடன் சுமைகளாக இருக்கலாம் ஏமாற்றங்கள் ஏமாந்தது நிறைய இருக்கும் நிறைய ஏமாற்றங்களாக இருக்கலாம் இப்படி நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த மே மாதம் அனைவருக்குமான நன்மை இந்த மே மாதம் சூப்பராக இருக்க போகுது இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே சுக்கரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியன் மேஷம் மற்றும் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கரன் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார் குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார் நிறைய பரிவர்த்தனை யோகங்கள் சுபருடைய வீட்டில் நண்பர்கள் வீட்டில் நண்பர்கள் கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அப்போ எல்லா கிரகங்களும் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன அந்தந்த கிரகங்கள் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன போன மாசம் வரையிலும் எல்லாமே கலகங்களாக இருந்தது கஷ்டங்களாக இருந்தது சண்ட சச்சரவுகளாக இருந்தது அது ஒரு கிரக அமைப்பு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே எல்லா சுபத்துவம் பெற்றிருக்கின்றன சுபமாக இருக்கின்றன அப்போ இதில் உள்ள போந்து நம்ம ஏதாவது நல்லது ஒரு டக்குனு ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருக்கு உள்ள போனா ஒரே அந்த மரத்துல பெரிய பழங்கள்லாம் காய்ச்சி தொங்குது கும்பலாக போய் எல்லா தேவையான பறிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப நாமளும் உள்ள போய் சந்தையில் போந்து ஏதாவது ஒரு பழத்தை பிரச்சனை வெளியில வந்துடலாம் அதை போல் உங்கள்கிட்ட நேர்மை இருக்குமே ஆனால் அறம் சார்ந்த வேண்டுகோள் அறம் சார்ந்த ஒரு பக்தி இருக்குமேயானால் அல்லது அறம் சார்ந்த கேள்விகள் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த மே மாசம் நீங்களும் ஜெயிக்க முடியும் என்கிற தத்துவத்தை சொல்லிக்கொண்டு இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களே ஆரம்பிக்கும் போதே தடுமாற்றங்கள் ஏற்படுது அது கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் ஏற்படுது அப்போ பாருங்கள் கிரக கிரகமும் கால நேரமும் சகுனங்களும் எந்த அளவுக்கு நமக்கு உயிர்ப்பிக்கின்றன எந்த அளவுக்கு அது ஒத்து போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும்போது அது காலையிலேருந்தே பிரச்சனை பண்ணும் முடியாது வராது போகாது அது பிரச்சனையில் போகாது பிரச்சனைகளையே ஆரம்பித்து பிரச்சனைகளே முடியும் ஆனாலும் நம்ம அதை எடுத்த காரியத்தை விடாமுயற்சியோடு தொடர்ந்து வேற வழியில் ஆகணும் குழைச்சாகணும் உயிர் வாழணும் சம்பாதிக்கணும் அப்போ அதுக்காக விடாமுயற்சியோடு அதிகமாக உழைக்கக்கூடிய இன திறமை கும்பராசி நேயர்களே இது உங்களுக்காக எனக்காக ஒன்றும் கிடையாது கும்பராசினியர்களே இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே உங்களுடைய உழைப்புக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்கும் பரவாயில்ல அந்த பொண்ணு கொஞ்சம் கஷ்டப்பட்டது பரவாயில்லைங்க கும்பராசி உங்கள் இருந்து வேலை செஞ்சாங்க பரவாயில்ல உங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கலாம் அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அவ பெயர்கள் விலகி உங்களுடைய செயல்பாடுகளால் ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மே மாதம் அமைகிறது எனது உண்மை கும்பராசி நேயர்களே குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சுணக்கம் விலகணும் நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு அந்த அலட்சியம் இருக்கும் விளையாட்டுத்தனம் இருக்கும் ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க ரெண்டாவது அலட்சியமாக இருப்பாங்க கஷ்டப்படுறீங்க வேலை செய்கிறீங்க ஆனாலுமே கூட நீங்கள் நல்ல பேர் வாங்கிறது கஷ்டம் காரணம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அலட்சியம் பார்த்துக்கலாம் அந்த அலட்சியம் அப்போ கும்ப ராசினியர்களே இப்பதான் அந்த குரு பயிற்சி நடந்திருக்கு குருவானவர் உங்க ராசிக்கு நாலாம் மூணாம் பாவத்துக்கு இருந்து நாலாம் பாவத்துக்கு போயிருக்கார் உங்க ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் அப்போ நிச்சயமாக தொழில் அமைப்புகள் எல்லாம் மிகவும் சீரும் சிறப்புமாக உள்ளது குறிப்பாக என தருமை கும்பராசினியர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையிலே வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே பிஸ்னஸை பொறுத்தவரையில இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது வெளியூர் செல்வதற்கும் வெளிநாடுகள் செல்வதற்குமான வாய்ப்புகள் உருவாகிறது நிச்சயமாக நீங்கள் ஒரு ஃபேமிலியோடு சேர்ந்து அப்பாவோட சேர்ந்து கொஞ்சம் வெளியூர் போவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம் மலை பிரதேசங்கள் அது வெளியூர் வெளிநாடுகள் இதெல்லாம் செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம் அதே போல் முக்கியமான குழந்தைகளுக்கு ஹையர் ஸ்டடீஸ் இல்லை ஒரு ஸ்பெஷல் ஸ்டடீஸ் இதெல்லாம் அதற்கான கால நேரங்கள் அமையலாம் இதெல்லாம் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும் ஏன்னா பெற்றோர்கள் வந்து உங்கள் கல்விக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கிளியே கத்தி உங்களுக்கு பணத்தை கட்டுவாங்க லட்சக்கணக்கில் நீங்கள் வெறும் ஃபோனை நோண்டிட்டு அலட்சியமாக இருந்துட்டு போயிட்டீங்கன்னாக்கா சிரமம் குடும்ப சூழ்நிலையை பொறுப்பிருந்து செயல்பட வேண்டும் என தருமை கும்பராசி மாணவ செல்வங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப பொறுப்பாக இருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் விளையாட்டுத்தனமாக இருக்க கூடாது உடன் பிறந்தவர்கள்தான் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணும் நீங்கள் அதுதான் முக்கிய தாயார்காக பிராரம் ஏன்னா இந்த ஏழரை சனில ஜென்ம சனி நடக்குது ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்குது ஆனால் உங்க பெற்றோர்களுடைய அது உங்க குடும்பத்துக்கு உங்க பாரம்பரியத்துக்கும் ஒரு பரம்பரைக்கும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்கும் அவங்களா ஒரு பெரிய நன்மைகளை செய்தவர்களாக இருப்பாங்க நல்ல யோகிய நீதி அரசர்களாக இருப்பாங்க நேர்மையானவங்களா இருப்பாங்க அறம் சார்ந்தவர்களாக இருப்பாங்க உண்மையை பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க அந்த பூர்வ புண்ணியம் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது யார் செஞ்ச புண்ணியமும் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு அப்போ நீங்கள் ஒரு புண்ணியம் பண்ணீங்கன்னாக்கா அடுத்து உங்களுடைய தலைமுறையை எது காப்பாற்றும் இதை எடுத்து சொல்லக்கூடியது தான் இந்த சனி பகவான் அதுக்கு தான் உங்களை போட்டு நாளை மிதி மிதிக்கிறது நாலு அணி அடிக்கிறது நாளை திட்டு திட்டது பூரா இந்த இந்த கர்ம வினைகளை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறது தான் அப்போ கும்ப ராசி என்பர்களே உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு அனுபவ பாடத்துக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தாலுமே கூட நிச்சயமாக இந்த மாதம் மே மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக நிம்மதியை தரக்கூடிய சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது எனது உரிமை கும்பராசி நேற்று தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் தொழில் சூப்பராக இருக்கும் நான் கஷ்டப்படுறேன் சாமி அப்படின்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன் சார் கம்னு போங்க சரிங்க கிளம்புங்க சரிங்க போங்க சார் அப்படின்ட்டுவேன் ஏன்னா இந்த மே மாசத்துல இருந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கும்பராசினியர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் அரசியல் கூட தான் அரசியல் கூட தான் மிகப்பெரிய ஒரு அமைச்சராக இருக்கலாம் நீங்கள் ஒரு முதலமைச்சராக இருக்கலாம் அது உங்களுக்கு தொழில் அவ்வளோதான் உத்தியோகம்னு சொல்ல முடியாது அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக என்ன ஒரு பில்டராக இருக்கலாம் அல்லது ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒரு பெரிய ப்ரைவேட் லிமிட்டடாக கம்பெனியாக இருக்கலாம் கார்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம் குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ்லாம் வச்சு ஒரு நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கூட இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கம்பெனியாக இருக்கலாம் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் இன்னும் எத்தனை எத்தனை தொழில்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் கும்பராசி நேர்களே உங்களுக்கு பிஸ்னஸ் சூப்பராக இருக்க போகுது படு சூப்பராக இருக்க போகுது அடித்து தூள் கிளப்பக்கூடிய வகையில் இல்லை சாமி எனக்கு கம்பெனி அவ்வளோவா ரன் ஆகலை எனக்கு பிஸ்னஸ் டல்லாக இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கூட இனி ஒரு நிமிஷம் கூட எனக்கு வந்து ரெஸ்ட் இல்லை சாமி நான் சுற்றிக்கிட்டே இருக்கேன் நான் இப்படி வந்து ஒரு வளர்ச்சி வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை வேலையே இல்லைன்னு சொல்லவங்கெல்லாம் கூட சுறுசுறுப்பாக இயங்குகின்ற வகையிலே நேரம் எனக்கு நேரம் போடலை எனக்கு டைமே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பிஸ்னஸ் உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்க போகுது சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் டிரான்சாக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும் வருமானங்கள் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் அதே கும்பராசி நேர்களே உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்கலாம் தொழில் செய்யக்கூடிய இடம் பிரச்சனையாக இருக்கலாம் அந்த இடத்தோட பில்டிங் ஓனர் ப்ராப்ளமாக இருக்கலாம் இல்லை உங்களுக்கு சொந்த இடமா இருந்து அந்த இடதோஷங்கள் ஏதாவது இருக்கலாம் அதனால கூட உங்களுக்கு சில கஷ்டங்கள் வந்திருக்கலாம் அல்லது எதுன்னு இழப்புகள் உயிரிழப்புகள் ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம் ஃபயர் ஆக்சிடெண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம் கலந்த கால செவ்வாய் சனி சேர்க்கை இருந்து அப்போது அப்போ அது மாதிரி இடதோஷங்கள் ஏற்பட்டிருக்கலாம் ஃபயர் ஆக்சிடெண்ட் நடந்திருக்கலாம் மிஷின் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிருக்கலாம் இல்லை மிஷின் ஏதாவது ப்ராப்ளம் ஏற்படுத்தியிருக்கலாம் இரத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அல்லது தொழிலாளர்களுக்குள்ள கழகங்கள் ஏற்பட்டிருக்கலாம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கலாம் வருமான குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம் இல்லை வந்து கம்பெனி ஒரு சிக்கலில் சட்ட சிக்கலில் போய் மாற்றிருக்கலாம் அரசு அதிகாரிகள் உங்களுக்கு எதிரிகளாக மாறியிருக்கலாம் இப்படி உங்களுக்கு தொழிலில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்திருக்கும் அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்ப ராசி அன்பர்களே அந்த தொழில் பிரச்சனைகள் விலகும் எல்லாத்துக்கும் காரணம் நேரம் காலம் அப்போ எப்படி சாமி சொல்கிறீங்க நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இந்த பிஸ்னஸ் ப்ராப்ளமாக தான் இருக்கு சரி அந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கேன் ஆனால் இந்த மாதிரி இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்க இல்லைன்னா வேறு ஸ்டேட்டில் இருக்கேன் இந்தியாவில் இருக்கேன் குஜராத்தில் இருக்கேன் உத்தராகண்டில் இருக்கேன் உத்தரப்பிரதேஷ் ஏதோ கண்ட்ரி இல்லை ஏதோ ஒரு மாநிலம் பூமியில் நீங்க எங்க இருந்தாலும் உங்க செய்ய தொழில பிரச்சனை இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதம் ஒரு வளர்ச்சிக்கான மாதம் நல்ல யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகுது இடதோஷங்கள் விலக போகுது வளர்ச்சி அதிகம் அடைய போகுது கம்பெனி நல்ல முறையில நிம்மதியான ஒரு வளர்ச்சியை அடைய போகுது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரும் வெற்றி கிடைக்கும் எனது கும்பராசி நேயர்களே அதே போலதான் உத்தியோகம் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில கும்பராசி என்பர்களை இந்த மாதம் சிறப்பான மாசமா இருக்கு எனக்கு வேலை போயிடுச்சு சாமி எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி அன்பர்கள் கூட மீண்டும் ஜாபுக்கு போகக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை வெளிநாட்டில் பிஆர் அப்ளை பண்ணுறது அங்கே அங்கே அந்த விசாக்காக அப்ளை பண்ணுறது அது சம்மந்தமான என்கொயரிகள் கேஸு அது சரியான பிரச்சனைகள் இந்த மாதிரி உத்தியோகம் செய்யறது அந்த ரினியூவல் பண்ணுவாங்களா எனக்கு இல்லை சாமி நான் வெளிநாட்டை வேலைக்கு வந்தேன் நான் துபாயில் இருக்குது அந்த மாதிரிலாம் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டேன் எனக்கு வந்து பிரச்சனை இருக்குது நான் வெளியே வெளியில் வர முடியுமா இந்த மாதிரியான கேள்விகள் அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கிற பிரச்சனைகள் வேலையே பிரச்சனையாக இருக்கிறது மனக்குழப்பங்கள் மனசு பயம் செய்வினை கோளாறுகள் மந்திர தோஷங்கள் மெயினாக பிளாக் மேஜிக் ப்ராப்ளம் அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எனது கும்பராசினியர்களை இதெல்லாம் கூட சரியாவதற்கான காலநிலையங்கள் உண்டு அப்ப இதுக்கெல்லாம் என்ன சாமி ரெமிடி நீங்க எல்லாமே கரெக்டா சொல்றீங்க நடந்தா மாதிரி சொல்றீங்க நேர்ல பார்த்தா மாதிரி சொல்றீங்க இதுக்கு என்ன நிவர்த்திக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா அதுக்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு அது எதை எப்படி பண்றது அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அது முக்கியம் உங்கள் பர்த்து சாட்டு அப்போ பர்து சாட்டை கொண்டு தான் அதுக்குரிய பரிகாரங்கள் பிராயச்சத்துவங்கள் செய்து கொள்வது சிறப்பு ஸோ இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம் நேரமின்மை காரணம் ஸோ கும்ப ராசி என்பவர்களே உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள் நிச்சயமாக உங்களுக்கான பரிகாரங்கள் தெரிவிக்கப்படும் என்பது தெரிவித்துக்கொண்டு சந்தோஷமான மாதம் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்வாஜம் जय मराखी जय जय मराखी